வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களம் இறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் மேம்பால பணிகள் முழுவதும் முடிவடைந்தும் திறக்கப்படாத காரணத்தால் தினசரி விபத்துகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பணிகள் முடிந்தும் பாலம் திறக்கப்படாத காரணம் என்ன என்பது குறித்து விரிவாக அலச உள்ளோம். இதற்காக களத்தில் இருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் கோவிந்தராஜ். கோவிந்தராஜ், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்துல மேம்பால பணிகள் முழுவதும் முடிவடைந்தும் ஐந்து மாதங்கள் ஆகியும் ஏன் இந்த மேம்பாலம் இன்னும் திறக்கப்படவில்லை? இதற்கான காரணம் என்ன?
மோனிசா, தமிழகத்தின் ஒரு மையப்பகுதியாக அழைக்கப்படும் நாமக்கல் மாவட்டம் ஒன்றாகும். இந்த நாமக்கல் மாவட்டத்திலிருந்து தான் மேற்கு மாவட்டங்களுக்கு பல்வேறு பேருந்துகள் செல்கின்றன. இதுல பார்த்தோம்னா நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கி உள்ளது. இதில் வந்து கடகோடி தொகுதி, அதாவது கடகோடி சட்டமன்ற தொகுதி என கூறப்படும் வந்து குமாரபாளையம் தொகுதி தான் இருந்து வருகிறது. இந்த குமாரபாளைய தொகுதியில் வந்து பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் ஆகிய இரண்டு பகுதியில் வந்து அதிக அளவில் அல்லது தொழிற்சாலை தொழில் நிறுவனங்கள் இருந்து வருகின்றன. பள்ளிப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வார்டுகள் உள்ளடக்கிய நகராட்சிகள் இருந்து வருகிறது. இந்த நகராட்சி, அதாவது பள்ளிப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் நூற்பாலைகள், அதே விசைத்தறி கூடங்கள் என முப்பதாயிரத்துக்கு மேற்பட்டவை இயங்கி வருகின்றன. இங்க பார்த்தோம்னா வெளி மாநிலங்கள் அந்த வெளி மாவட்டத்தை சேர்ந்த லட்சக்கணக்கானவர்கள் இங்க இங்கு வந்து பணிபுரிந்து வருகின்றன. தொடர்ந்து பார்த்தோம்னா இங்கு வந்து தொழில் நிறுவனங்கள் அதிகமாக இருப்பதால் இங்கு வந்து லட்சக்கணக்கான பேர் பணிபுரிந்து வருகின்றன. அதே சமயத்தில் இங்க வாகன போக்குவரத்துகள் அதிகமாக இருந்து வருகின்றன. அது அத்துடன் இல்லாமல் அதாவது வந்து இங்க வந்து அருகில் வந்து நாமக்கல் மாநகரமும் இங்கே தான் இருந்து வருகிறது. அந்த நாமக்கல் மா நாமக்கல் அதாவது வந்து நாமக்கல் இருந்து ஈரோடு செல்லும் மாநகராட்சி, அதாவது அந்த மாநகராட்சி இங்கு அருகில் இருந்து வருகிறது. அந்த மாநகராட்சி பகுதியில் குடியிருப்பவர்கள், அதாவது பணிபுரியவர்கள் வந்து இந்த பள்ளிப்பாளையம் பகுதியில் வந்து குடியிருந்தால் இங்கு வாடகை சற்று குறைவாக இருக்கு எண்ணத்தால் வந்து அந்த ஈரோடு பகுதியில் இருக்கும் மக்கள் வந்து பள்ளிப்பாளையம் பகுதியில் குடியேறி வருகின்றனர். இந்த நிலையில பார்த்தோன்னா அதாவது பள்ளிப்பாளையம் ஈரோடுக்கு இடையே ஒரே ஒரு காவேரி பாலம் மட்டும்தான் இருந்து வருகிறது. அந்த காவேரி பாலத்தை கடந்தால் பள்ளிப்பாளையம், அந்த பள்ளிப்பாளையத்தை கடந்தால் அதுக்கு அடுத்து நாமக்கல் செல்லலாம், திருச்செங்கோடு வழியாக, இன்னொரு பாதை எடுத்தா சங்ககிரி வழியாக சேலம் செல்லலாம். இந்த வகையில தான் வந்து இங்க அதிக அளவுல வந்து ஒரு நூற்பாலைகள், அதாவது நூற்பாலைகள் விசைத்தறி கூடங்கள் இருந்து வருகிறதால் இங்கு வந்து போக்குவரத்து நெரிசல் மிக கடுமையாக இருந்து வந்தது. பொதுமக்கள் வந்து நீண்ட காலமாக அந்த ஒரு கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த கோரிக்கை, அதாவது இந்த நீண்டகால கோரிக்கையை வந்து ஏற்று கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இங்க வந்து ஒரு மேம்பால பணி திட்டங்கள் தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அந்த பழைய பாதைக்கு நடுவிலே வந்து பில்லர்கள் அமைக்கப்பட்டு அந்த பில்லர்கள் மூலமாக மேம்பாலம், அதாவது கீழே வாகனங்கள் செல்லும் வகையிலும் மேலே வாகனங்கள் செல்லும் வகையிலும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கி, அதாவது இருநூறு கோடி திட்டத்தில் வந்து தொடங்கிய இந்த பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அப்போது வந்து அந்த சாலை சாலை வந்து மேம்பாலம் நடைபெற்று வந்தால் இந்த இந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் வந்து மிகவும் அவதிக்கு உள்ளானார்கள். அந்த தொடர்ந்து அவதிக்கு உள்ளானாலும் பரவாயில்லை, நமக்கு வந்து மேம்பாலம் வந்து வந்துட்டா மக்கள் வந்து பிரச்சனை இன்றி செல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து தான் அந்த அவ்வளவு கஷ்டங்களையும் சுமந்து கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக இந்த பணி இந்த கஷ்டங்களை சுமந்த மக்கள் வந்து தற்போது வந்து இந்த மேம்பாலம் பணிகள் நிறைவடைந்து உள்ளது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தொடங்கிய மேம்பாலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் நேரத்தில் வந்து நிறைவு பெற்று தற்போது வந்து மூன்று நான்கு மாதங்களாயும் அந்த பாலங்கள் திறக்கப்படவில்லை. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம்னா இதுதான் அந்த மேம்பாலம். அந்த மேம்பாலத்தை பார்த்தோம்னா அந்த மேம்பாலத்தை வந்து முற்றிலும் பணிகள் வந்து நிறைவு பெற்று உள்ளது. அந்த நிறைவு பெற்ற பணிகள் வந்து இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோம்னா இந்த அங்க உள்ளே எந்த ஒரு வாகனமும் செல்ல முடியாத அளவிற்கு இந்த மேம்பாலங்கள் வந்து மூடி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு சதவீத பணிகள் வந்து நிறைவடைந்தது என்று ஒப்பந்ததாரர்கள் வந்து ஒரு கூறப்பட்ட நிலையில வந்து இந்த பாலத்தை வந்து இதுவரை திறக்காமல் போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அதே போல வந்து ஈரோடு நகராட்சி மாநகராட்சி பகுதியிலிருந்து வரும் வாகனங்களும் மேலே செல்லலாம், ஆனா எந்த ஒரு வாகனங்களும் செல்ல முடியாத அளவிற்கு முழுவதும் வந்து அடைத்து வைத்திருக்கார்கள். ஆனால் அது காரணம் என்ன என்பது, அதாவது வந்து கடந்த இருபது மீண்டும் இப்பகுதியின் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த இந்த மேம்பால திட்டம் வந்து பணிகள் நிறைவு பெற்றிருக்குது. அது மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்தித்து மக்கள்கள் மிகவும் அவதிக்கு உள்ளானார்கள். குறிப்பாக சொல்ல போனால் வந்து இங்கே நாமக்கல் அது ஈரோடும் சேர்ந்த மிக கல்வி நிறைந்த மாவட்டம், அதாவது பள்ளி கல்விகள் மிக நிறைந்த மாவட்டம். அந்த பள்ளி கல்வி மாணவர்கள் வந்து வாகனத்தில் செல்லும்போது கூட சரியான நேரத்திற்கு வகுப்பறைக்கு செல்ல முடியாத நிலையில சூழ்நிலை ஏற்பட்டது. அனைத்தையும் அனைத்தையும் தவிர்த்து கொண்டு மக்கள் வந்து மிகப்பெரிய இன்னல்களை சந்தித்து நான்கு ஆண்டுகளாக கிட்டத்தட்ட இந்த பாலங்கள் பணி நடைபெற்ற நிலையில வந்து தற்போது வந்து இந்த பால பணிகள் நிறைவு பெற்றிருந்தாலும் தற்போது இதுவரை திறக்கப்படாமல் இருந்து வருகிறது. இந்த பால பணிகளை திறப்பதற்காக வந்து இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது குறித்து வந்து இதுவரை யாரும் வந்து முன்னேற் முன்னேற்பாடுகள் செய்யப்படவில்லை என்பது பொதுமக்கள் ஆதங்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில பார்த்தோம்னா நம்மளிடம் வந்து ஒரு சமூக ஆர்வலர்கள் நம்மளிடம் இருக்கிறார். இவர் வந்து இப்பகுதியை சேர்ந்தவர். வந்து இந்த பாலத்தை திறந்து கட்டி முடித்து எவ்வளவு பெரிய மிக சிரமப்பட்டார்கள் இவர் பக்க பொதுமக்கள், ஏன் இதுவரை திறக்கப்படவில்லை என்பது குறித்து மிக விரிவாக தெளிவாக நம்மிடம் சேர்க்கிறார். ஐயா வணக்கம். நீங்க வந்து இந்த ஏரியா சேர்ந்தவங்க, இது எத்தனை ஆண்டுகளாக அந்த பணி நடைபெற்றது, ஏன் இந்த பாலத்தை திறக்கப்படவில்லை என்று விவரமாக சொல்லுங்க.
இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டது பாலங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் செலவு செலவுல அந்த பாலம் கட்டப்பட்டது. கட்டப்பட்டு பல்வேறு இன்னலுக்கு நாங்கள் இப்போ எங்களுக்கான இடங்களை இந்த பகுதியில் இருக்க மக்களுடைய சாலை ஓரங்கள் இருக்க இடங்களை எடுத்தாங்க. அதன் பிறகு எங்களை குட்டி தீவாக மாற்றினாங்க. நாங்கள் அந்த பகுதியில் போகிறது கூட மிக சிரமமாக நாலு ஆண்டுகளாக மிக கஷ்டப்பட்டு இந்த பகுதியில் இருந்தோம். ஆனால் இந்த பாலத்தை வந்து இப்போ கட்டி முடிச்சு போன ஆண்டு இருபத்தி மார்ச் மாதமே கட்டி முடிக்க வேண்டிய அந்த சூழல் இருந்தது இல்லையா. ஆனால் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தி நாலு திறக்கக்கூடிய பாலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இன்னும் திறக்காம இருக்காங்க. இது ஏன் இந்த திறக்காம இவங்க இவங்க திமுக தன்னுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு, அதாவது அடுத்த கட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வர்றதுனால அந்த எலெக்ஷன் தேர்தலை கருத்தில் கொண்டு இவங்க திறக்காத இருக்கிறனால அவங்க ஓட்டு வாங்கினதுக்காக அதை திறக்காம இருக்காங்க. இது எங்களுக்கு எவ்வளவு சிக்கலாக வருவாங்கன்னா, எங்க பகுதியில் பாருங்க, காகித ஆலை இருக்குங்க, சர்க்கரை ஆலை இருக்குது, நூற்பாலைகள் இருக்குது, விசைத்தறி தொழிற்கூடம் இருக்குது. கல்வி மாவட்டம் நாமக்கல் மாவட்டம் தான் கல்வி மாவட்டங்க. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேருந்துகளும் இருசக்கர வாகனங்களும் நாங்கள் இங்கிருந்து எங்களுடைய தொழில் பொருளாதாரமே நேராக பார்த்தீங்கன்னா ஈரோடு நகரத்துக்குள்ள தான் எங்களுடைய பொருளாதாரம் இருக்கு. அப்போ அந்த பொருளாதாரத்தை நாங்கள் நம்பி இங்கே இங்கே இந்த பள்ளிப்பாளையத்திலேருந்து நாங்கள் ஈரோடை தான் நோக்கி போ செல்லக்கூடிய ஒரு தேவை இருக்கு. அப்போ நாங்கள் காலை மாலையில் நாங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் தொழில் அதே போல் இங்கே இருக்க நாங்கள் சொல்லக்கூடிய அந்த மில்லு, அங்கே இருக்க தொழில் தொழில் நிறுவனங்களை அதை சார்ந்து தான் நாங்கள் போக வேண்டியிருக்கு. இந்த இந்த சாலை தான் நாங்கள் பயன்படுத்தணும். அதே போல் நாமக்கல் சென்னையிலேருந்து ஈரோடுலேருந்து சென்னை, நாமக்கல், திருச்சி இந்த வழியாக போகக்கூடிய, சேலம் போகக்கூடிய வழியில இதே வழி தான், இதான் பிரதான சாலை. இந்த சாலைகளை நீங்கள் அடைச்சி வைக்கிறதுனால எங்களுக்கு ஆம்புலன்ஸ் போக முடியலைங்க. அதே போல் காலையில் வந்து நாங்கள் கல்லூரிக்கு பள்ளிக்கு போகக்கூடிய மாணவ மாணவிகள் இங்கே போய் வர்றதுக்கு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கு. அதே போல நீங்க பாருங்க, இறுதி ஊர்வலம் இங்க பாருங்க, இதுக்கு நேர் எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா சுடுகாடு இருக்குது. இந்த சுடுகாட்டுக்கு தான் இங்க இறந்தவங்க எல்லாத்தையும் கொண்டாடணும். அதே போல மின்மயான அந்த பாலத்தை தாண்டி ஈரோட்டில் தான் கொண்டு போகணும். அப்படி இருக்காங்க. மின்மய இறந்தவர்கள் கூட இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு தான் அந்த பிணத்தை எரிக்கக்கூடிய ஒரு சூழல் இங்க இருக்கு. நாலாண்டுகளாக நாங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இதை இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் இந்த தமிழக அரசும் இதை திறப்பதற்கு எந்த ஒரு ஒரு மெத்தன போக்கோட தான் செயல்பட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நாங்களும் பல்வேறு கோரிக்கைகளை இங்க இருக்கும் சமூக ஆர்வலர்களும் பல்வேறு இயக்கங்களும் வைத்துக் கொண்டு தான் இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் அவர்கள் இதுக்கு திறப்பதற்கான எந்த ஒரு நிகழ்வுமே அவங்க எடுப்பதில்லை. ஒரு ஆண்டுகள் தாண்டியும் போயிருச்சு. தாண்டி போயுமே இனிமே திறக்காங்க இருக்காங்கிறதா எங்களுடைய கேள்வியா இருக்குங்க.
மோனிசா, இப்ப நம்ம இவர்கிட்ட கேட்டிருப்போம், அரசின் ஒரு மெத்தன போக்கால தான் இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்ல போறாங்க. அதாவது பார்த்தோம்னா ஈரோடு மாநகராட்சியில் இருந்து சேலம், அதாவது சங்ககிரிக்கு செல்லும் பாதையில் செல்லும் வாகனங்களும் அனைத்தும் இந்த பாதையில் தான் செல்கிறது. அதே போல பார்த்தோம்னா நம்ம நாமக்கல் திருச்செங்கோடு வழியாக செல்லும் வாகனங்களும் இதே வழியாக தான் செல்கிறது. இதற்கு பொது போக்குவரத்துகள் தினந்தோறும் ஒரு ஆயிரக்கணக்கான பொது போக்குவரத்துகள் இங்கு இந்த பாதையில் தான் சென்று வருகிறது. இந்த வாகனங்கள் செல்வதற்காக இந்த ஒரு மேம்பாலம் திட்டத்தை வந்து அறிவு ஏற்பாடு செய்தார்கள். ஆனா இந்த அரசின் மெத்தன போக்காகவே இதுவரை வரை இந்த மேம்பாலம் திறக்கப்படாமல் இருக்கிறது. பணிகள் நிறைவடைந்தாலும் இந்த மேம்பாலத்தை ஏன் திறக்கப்படவில்லை என்று பொதுமக்கள் வந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைத்து வருகின்றன. இதை குறித்து பார்த்தோம்னா நம்ம இடம் சேர்ந்த இங்க நமக்கு இந்த ஊர் பொதுமக்கள் ஒருவர் நம்மிடம் இருக்கிறார். இவர் வந்து இதை குறித்து முழு விவரங்களை தெரிவிப்பார். ஐயா வணக்கம். நம்ம இப்ப இங்க இந்த ஏன் இந்த பாலத்தை கட்டி தொடங்கினாங்க, தொடங்கி இத்தனை ஆண்டுகள் ஆகியும் மாணவர்களை செல்வதற்கான வசதிகள் ரொம்ப குறைவா இருக்கு. இங்க கல்விகள் நிறைந்த மாவட்டமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில வந்து இந்த பாலங்கள் கட்டியும் திறக்கப்படாம இருக்கு. வருங்காலங்கள், அதாவது அடுத்த வருங்காலங்களில் இந்த பாலங்கள் திறக்கப்படுமா? ஏன் இது வந்து இந்த அரசு இந்த மாவட்ட நிர்வாகம் திறக்காம இருக்கிறது என்பது குறித்து விவரமா சொல்லுங்க.
அதாவது சேலத்திலிருந்து சங்ககிரி வழியாக பள்ளிப்பாளையத்தை கடந்து ஈரோட்டிற்கு தினசரி பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கிறது. அதோடு நாமக்கல்லிலிருந்து திருச்செங்கோடு வழியாக ஈரோட்டிற்கு பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகிறது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட இங்கே ஏற்படுகின்ற வாகன நெரிசலால் பள்ளிப்பாளையம் பிரதான நகரில் மக்கள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் சொல்லி மாளாது. மக்கள் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகி இருக்கின்ற இந்த தருணத்திலே இதன் மீது நடவடிக்கை எடுக்கின்ற வகையில் கடந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கத்தால் சுமார் இருநூறு இருநூறு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் இந்த பாலமானது திட்டம் செயல்பாட்டிற்கு தொடங்கப்பட்டு இன்று கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஆறு மாதங்களுக்கு முன்பாகவே இந்த பாலத்தினுடைய கட்டுமான பணி என்பது நிறைவு பெற்று இருக்கிறது. ஆனாலும் கூட நிறைவு பெற்றும் கூட இன்னும் இந்த பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து விடப்படலை என்பது இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கல்யாணம் செஞ்சு சன்னியாசிமா சன்னியாசியா அப்படின்ற மாதிரி. பாலம் எந்த நோக்கத்திற்கு ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய ஈரோட்டில் தான் பிரதான மருத்துவமனைகள் எல்லாம் நிரம்ப இருக்கிறது. இந்த பகுதியில் அருகாமையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நகரங்கள் குக்கிராமங்கள் இருந்து வரக்கூடிய அனைத்து நோயாளிகளும் உயர்தர சிகிச்சை எடுக்க வேண்டும் என்றால் அது ஈரோடு நோக்கி தான் பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கின்ற இந்த தருணத்திலே இந்த பாலம் கட்டப்பட்ட ஆறு மாதங்களா திறந்து விடப்படல. ஆனா வர்ணப்பூச்சு கூட இன்னும் மந்தகதியில் நடந்து கொண்டிருக்கிறது. பாலம் கட்டி முடிக்கப்பட்டாலும் வர்ணப்பூச்சு என்பது கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு முன்பாக ஓரிடத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் சில ஒரே ஒரு சுவற்றிற்கு மட்டும் வெள்ளையடித்தது காண முடிந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த பணியும் துரிதப்படுத்தாமல் இருக்கிறது, பாலமும் திறக்கப்படாமல் இருக்கிறது. இந்த பகுதி மக்களினுடைய ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த பாலம் எந்த நோக்கத்திற்காக இங்கு கட்டப்பட்டதோ இந்த மக்கள் எவ்வாறு பயனடைவார்கள் என்று அந்த நோக்கத்திற்காக உடனடியாக திறந்துவிடப்பட்டு இந்த பகுதியினுடைய போக்குவரத்து நெரிசலை குறைத்து மக்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும். அடிப்படை தேவைகளை தேவைகளுக்கு பயன்பாடுள்ள பாலமாக இது இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
மோனிசா, நம்ம இப்ப கேட்டிருப்போம், மக்களின் நலனுக்காகத்தான் அரசு, மக்களை பாதுகாக்கத்தான் அரசு செயல்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து வச்சு வராங்க. இதில் பார்த்தோம்னா இந்த பாலம், அதாவது இந்த பாலத்தை திறந்தால் மட்டும்தான் அடிப்படை வசதிகளை வந்து எல்லாம் செயல்படும் என்று சொல்லி வராங்க. அதே போல பார்த்தோம்னா பொதுமக்கள் வந்து தற்போது வரை மாலை நேரங்களிலும் சரி காலை நேரங்களிலும் தொடர்ந்து வந்து வந்து போக்குவரத்து நெரிசலில் போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதுல வந்து ஈரோடு பகுதியையும் பள்ளிப்பாளையத்தையும் இணைக்கும் இடங்கள்ல வந்து நாள்தோறும் பார்த்தோம்னா சிறு சிறு விபத்துகள், அதாவது இந்த மாதம் மட்டுமே குறைந்த அளவுக்கு ஐந்து விபத்துக்கள் மேல் ஏற்பட்டிருக்குது. இதுல ஒரு சிலர் வந்து உயிரிழந்திருக்காங்க, சிலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து விபத்துகள் ஏற்பட்டே வருகிறது. பொதுமக்கள் வந்து மிகவும் ஆதங்கத்துடன் தெரிவித்து வராங்க. இந்த நிலையில தான் பார்த்தோம்னா இந்த பாலத்தை கட்டப்பட்டும் திறக்காம இருக்கிறது என்று தொடர்ந்து வந்து அவர்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி வராங்க. அரசு வந்து உடனடியாக மெத்தன போக்கை கைவிட்டு இந்த பாலத்தை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சு வராங்க. இந்த நிலையில பார்த்தோம்னா இதே பகுதியை சேர்ந்த ஒருவர் நம்மிடம் இருக்கிறார். இந்த பாலத்தை ஏன் இவ்வளவு காலதாமதம் ஆக்கியிருக்கிறார்கள், என்பதை குறித்து மிக விவரமாக நம்மிடம் தெரிவிப்பார். ஐயா வணக்கம். இப்ப வந்து நீங்க இந்த ஏரியாக்காரங்க, நீங்க உங்களுக்கு தெரியும் இங்க எது போன்ற கூட்ட நெரிசல் ஏற்படுது, போக்குவரத்து இல்லாம மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, விபத்துகள் என்னென்ன விபத்துகள் ஏற்படுது, ஆம்புலன்ஸ் வாகனம் செல்ல முடியாத நிலையில இருந்து வருது, இந்த பாலம் கட்டப்பட்டு முடிஞ்சிருங்களா, ஏன் திறக்காம இருக்கு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
இல்லை, ஏன் திறக்கலையும் அரசு தான் சொல்லணும், ஏன் திறக்காம இருக்காங்கன்னு. இன்னொன்று என்னன்னா, இந்த நாமக்கல் மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா என்ன சூழல்னா, அதாவது இந்தியாவிலே தமிழகம் தான் முதலிடமா இருக்கு பள்ளி கல்லூரி இல்லை. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் தான் கல்லூரி இருக்கு. காலையில பேருந்துகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைந்தது இருநூறு முந்நூறு பேருந்துகள் மட்டும் இதுல போகும். கூட்ட நெரிசலா இருக்குது. அதற்காக தான் பாலம் கட்டப்பட்டுச்சு, கூட்ட நெரிசல் தவிர்க்கிறதுக்காக. ஆனா இன்னைக்கு வரைக்கும் தொடங்கல, அதை இன்னும் நிறைவேற்ற நிறைவு பண்ணல. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்க இன்னைக்கு நீட் தேர்வு நீட் தேர்வு சென்று பள்ளிப்பாளையம் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தையும் குமராலத்தையும் ஒதுக்கப்பட்டு குமரான் தொகுதியில கிறிஸ்டியன் ஸ்கூல்ல நீட் தேர்வு இருக்காங்க. அதுக்கு வந்த வாகனம் கூட செல்ல முடியல, அவ்வளவு நெருக்கடியா இருக்குது. அப்ப அரசு ஒரு தேர்வு ஒன்று ஒன்று கொண்டு வந்தா அது பாது பாதுகாப்பா இருக்கணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போன ஒரு ரெண்டு மூணு மாசமா ஒரு விபத்து இந்த இடத்துல இந்த ரோட்ல அடிச்சு ஒரு பையன் இறந்து போனாப்புல. இந்த இடத்துல மக்கள் மறியல் பண்ணாங்க, அப்பயும் திறக்கல. இன்னொரு ரெண்டு ஒரு மாசம் முன்னால ஒரு கார்ல ஒரு வண்டி அடிச்சு ஒருத்தர் இறந்து போயிட்டாப்புல, ஒரு ஆளு அடிச்ச வாட்டில். ஏன்னா அது காரணம் போக்குவரத்து நெரிசல் தான். மேலே விட்டா மேலே வாகனம் கனரக வாகனங்கள் மேலே போயிருக்கும், உள்ளூர் வாகனம் கீழே போயிருக்கும், இருசக்கர வாகனத்துல கீழே போயிருப்பாங்க. இதன் விபத்துகளும் இறப்புகளும் எதற்காக பாலம் திறக்கப்படும் நோக்கம் இருந்துச்சோ, எதற்காக சிரமப்பட்டு நாங்கள் அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா சுத்தி சுத்தி போனோம், டிவி மாதிரி போனோமோ, இன்னைக்கு அதன் நிலைமையில இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன நினைக்கணும்னா, இந்த பாலம் திறக்கலைன்னா அடுத்த கட்ட நாங்க என்ன யோசிக்கிறோம், அரசு திறக்கணும் நோக்க கோரிக்கை வைக்கிறோம். அப்படி அரசு திறக்காவிட்டலாம் எங்கள் எல்லா அமைப்பையும் சேர்த்து பொதுமக்களோடு சேர்ந்து இந்த மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் போராடிய மொழிப்போர் தியாகிகள், இந்த மண்ணுக்காக போற சுதந்திர சுதந்திர போர் தியாகிகளை இணைத்துக் கொண்டு அவங்க மூலியமா திறக்கலாம் நோய் யோசிச்சுட்டு இருக்கிறோங்க. பொதுமக்கள்லாம் சேர்ந்து திறந்துடலாம்னு இருக்கிறோம். ஏன்னா இந்த அரசு திறக்காதுன்னு கருதுறோம்.
மோனிசா, நம்ம இப்ப இந்த பகுதியில் உள்ள மக்களுடைய ஆதங்கத்தை கேட்டிருக்கிறோம். இந்த திமுக அரசு வந்து தொடர்ந்து மெத்தன போக்கால் செயல்பட்டு வருகிறது என அடுக்கடுக்காக குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். இந்த அரசு வந்து அதாவது இந்த பாலத்தை திறக்க விடாவிட்டால் நாங்கள் வந்து பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்து இந்த பாலத்தை திறப்போம் என்றும், அதாவது பல்வேறு அமைப்புகளோடு சேர்ந்து திறப்போம் என்றும் கோரி கூறி வருகின்றனர். எனவே இந்த அரசு வந்து உடனடியாக அதாவது வாக்கு வங்கியை எதிர்பார்க்காமல் இந்த அரசு வந்து மக்களுக்கு தேவையான அதாவது மக்கள் வந்து அவதியிலிருந்து தற்காத்துக் கொள்வதற்காகவும் அதே போல வந்து கூட்ட நெரிசலிருந்து வெளியேறவும் இந்த பாலத்தை உடனே திறக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சு வராங்க. இந்த நிலையில பார்த்தோன்னா நம்மிடம் வந்து ஒரு சமூக ஆர்வலர் நம்மிடம் இருக்கிறார். இந்த பாலத்தை திறக்க வேண்டும் என்பது மாவட்ட நிர்வாக கோரிக்கை வைக்கிறார். ஐயா வணக்கம். நீங்க வந்து இப்ப இந்த பாலத்தை திறக்கணும், நீங்க இந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலம் கட்டுவதற்கு நீங்க என்னென்ன என்னென்ன கோரிக்கை வச்சீங்க, அந்த கோரிக்கைகளை நிறைவேறி இத்தனை ஆண்டுகளாயும் பாலம் கட்டி முடிச்சிருக்காங்க. ஆனா தற்போது வரை திறக்கப்படாமல் இருக்குது. நீங்க எது போன்ற கோரிக்கை வைக்கிறீங்க?
அதாவதுங்க, இந்த பாலம் வந்து நாமக்கல் மாவட்டத்தையும் ஈரோடு மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு மத்திய பகுதியாக இருக்க இந்த பள்ளிப்பாளையத்தில் இந்த பாலம் உருவாச்சு. இந்த பாலம் உருவாகி முன்னூத்தி அறுபது கோடியில செலவு செய்யப்பட்ட இந்த பாலமானது இன்னும் திறக்கப்படல.
கல்லூரி மாணவர்களும் விசைத்தறி தொழிலாக நம்பி இருக்கிற ஒரு தொழிற்கூடங்கள் நிறைந்த பகுதியான இந்த பள்ளிப்பாளையத்தில் இந்த பாலம் எதுக்காக கட்டினாங்கன்னு தெரியல. முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் போடப்பட்டு இந்த பாலம் கட்டப்பட்டு இந்த பாலத்தை திறப்பு விழா பண்ணாம இருக்காங்க. ஏன் திறப்பு விழா பண்ணது? ஏன்னா இது போன அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட பாலம் அப்படிங்கிறதுனால இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்னும் இந்த பாலத்தை திறக்கவில்லையா அப்படிங்கிற சந்தேகமும் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா இவ்வளவு தூரம் செலவு பண்ணி இதை காலையில மாலையிலையும் வாக்கிங் போயிட்டு இருக்காங்க, அதுக்கு தான் இந்த பாலம் இருக்கா? மாவட்ட நிர்வாகத்தில் பல முறை நாங்கள் கோரிக்கை வச்சுட்டோம். ஏன்னா தினமும் விபத்துகள் நடந்துட்டு இருக்குது. ஏன் இப்படி நிறைய விபத்துகள் நடக்கிறதுனால மக்கள் பாதிக்கிறாங்க. இந்த மக்கள் பயன்பாட்டுக்காக கட்டப்பட்ட பாலம் வந்து ஒரு மக்கள் அடிபட்டு நிறைய ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்குது. கல்லூரி மாணவர்கள் அதிகமாக போயிட்டு இருக்கிற பகுதியில் இப்படி ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கிறனால இந்த பாலத்தை உடனே திறப்பு விழா பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடியாக இந்த பாலத்தை திறப்பு விழா பண்ணவில்லை என்றால் பொதுமக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பாலத்தை நாங்களே கூடிய விரைவில் திறப்பு விழா பண்ணுவோம் என்பதை இதன் மூலம் தெரியும். ஏன்னா பாதிக்கப்படுறது நாங்கள் தான், மக்கள் மக்கள் தான் பாதிக்கப்படுறோம், அரசாங்கத்தில் இல்லைங்க யாரும் இல்லை. ஏன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் பல விஷயத்தை நாங்கள் சொல்லியும் நிறைய செய்யறாங்களோ ஒழிஞ்சு இந்த பாலத்தை பத்தி கண்டுக்கிறது இல்லை. இந்த பாலம் வேலை செஞ்சு இப்ப ஆறு மாத காலங்களாச்சு. ஆறு மாதமா அந்த பாலம் வேலை நிறுத்திட்டாங்க, வேலையை செய்யறது இல்லை. அதனால மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு பாலத்தை விரைவாக திருவிழா பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
மோனிசா, இப்ப வந்து சுமார் இருநூறு கோடிக்கு மேல் வந்து இந்த பாலத்தை கட்டப்பட்டு தற்போது வந்து இந்த நடைபயிற்சி தான் இந்த பாலம் பயன்படி வருகிறது என்று அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகள் சொல்லி வராங்க. எனவே இந்த பாதை வந்து இந்த இந்த மேம்பால திட்டத்தை வந்து உடனடியாக அரசு திறக்க வேண்டும். அதாவது மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் வந்து தலையிட்டு இதை இந்த அந்த பாலத்தை திறப்பதற்கான என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது என்பது கோரிக்கை தொடர்ந்து வச்சு வராங்க. அதே போல பார்த்தோன்னா இந்த பாதை, இந்த மேம்பாலத்தை வந்து திறந்தால் மட்டும்தான் போக்குவரத்து நெரிசல் குறையும், விபத்துகள் குறையும். அதே போல வந்துன்னா நாமக்கல்லும் அதாவது பள்ளிப்பாளையமும் ஈரோடையும் இணைக்கும் மிகப்பெரிய ஒரு பாலமாக இருந்து வருவதால் வந்து கூட்ட நெரிசலை தவிர்க்கப்படும். பிரதான தொழிற்சாலை நிறுவனங்கள் இருந்து வருகிறது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இந்த பள்ளிப்பாளையம் பகுதி வந்து குட்டி ஜப்பான் என்று கூட அழைப்பார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தொழில் நகரமாக இருந்து வருகிறது. இந்த தொழில் நகரமாக இருந்த ஒரு நிலையில தற்போது வந்து இந்த வாகன நெரிசலால் வந்து சிலர் வந்து அருகில், அதாவது அருகில் உள்ள மாவட்டத்திற்கோ அல்ல அருகில் உள்ள கிராமத்திற்கோ அவர்கள் தொழிலை வந்து மாற்றி செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த பாலத்தை உடனடியாக திறக்க வந்து அரசு முன்வர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியின் மெத்தன போக்கை வந்து கைவிட்டு இந்த பாலத்தை திறக்க வேண்டும் என தொடர்ந்து வந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். மோனிசா.
கோவிந்தராஜ், தற்போது போக்குவரத்து நெரிசலை வந்து கட்டுப்படுத்ததான் இந்த உயர்மட்ட பாலமானது கட்டப்பட்டது. இருநூறு கோடி மதிப்பில் கட்டப்பட்டது இந்த உயர்மட்ட மேம்பாலம். தற்போது இந்த போக்குவரத்து நெரிசலும் குறையவில்லை. இந்த மேம்பால பணிகள் முடிந்தும் பாலம் வந்தும் திறப்ப திறப்பதற்கு வழி இல்லாமல் உள்ளது. இந்த நிலையில வந்து மாவட்ட நிர்வாகம் தரப்பில் என்ன சொல்லப்படுது?
மோனிசா, இந்த பாலம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் கட்டுவதற்கான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டு இந்த பாலம் பணி அதாவது பழைய பாதையின் அதாவது அருகில் ஆக்கிரமிப்பு மட்டுமே அகற்றப்பட்டு அந்த பாதை பழைய பா பாதையில வந்து சென்டர்ல வந்து ஒரு பில்லர் அமைக்கப்பட்டு கீழேயே வாகனம் செல்லும் மேலேயே வாகனம் செல்லும் வகையில வந்து நான்கு ஆண்டுகளுக்கான ஒப்பந்தம் போட்டு இந்த ஒப்பந்த பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றது. ஆனால் இந்த பணிகள் வந்து சிறிது தாமதமாகி வந்தாலும் ஆனால் திட்டமிட்டபடி முடிக்கப்படாவிட்டாலும் தொடர்ந்து வந்து நடைபெற்று வந்த நிலையிலேயே வந்து பொதுமக்கள் வந்து மிகப்பெரிய அதாவது போக்குவரத்து நெரிசலிருந்து வெளியேறிடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வந்து பல வருடக்கணக்கில் கஷ்டப்பட்டு இருந்து வந்தாங்க. ஆனால் தற்போது இந்த பாலம் திறக்கப்பட்டு இந்த திறக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவ்வப்போது இந்த பாலம் திறப்பதற்காக இந்த பகுதி மக்கள் வந்து சமூக ஆர்வலராக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், மாவட்ட ஆட்சியரிடமும் அதே போல இங்கு உள்ள நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும் பலரிடம் தொடர்ந்து கோரிக்கை வச்சுதான் வராங்க. ஆனா இந்த பணிகள் அதாவது கடந்த ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட இந்த பாலம் என்பதால் தற்போது வரை திறக்கப்படவில்லை என்பதும் இந்த பக்கம் பொதுமக்களோட திறக்கப்படவில்லை என்று பொதுமக்களோட தொடர்ந்து கோரிக்கை வச்சு வராங்க. இந்த பாலத்தை வந்து திறப்பதற்கு ஏதாவது அரசியல் காரணம் உள்ளதா, இது ஒரு அரசியல் உள்நோக்கம் உள்ளது அப்படி அப்படிங்கிற வகையில வந்து தொடர்ந்து வந்து இந்த மக்கள் வந்து கூறி வருகின்றனர். எனவே இந்த பாலத்தை திறக்க வேண்டும். இந்த பாலத்தை திறந்தால் தான் மட்டும்தான் இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் குறையும். ஆனால் அரசு இதுவரையுமே மாவட்ட நிர்வாகம் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் பல முறை கோரிக்கை வச்சு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் இப்பகுதி மக்கள் அதாவது பல்வேறு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து வந்து இந்த பாலத்தை நாங்கள் திறப்போம் என்று தொடர்ந்து வந்து கூறி வருகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து இதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த மேம்பாலத்தை திறந்தால் மட்டுமே போக்குவரத்து நெரிசல் குறையும். மோனிசா.
இருநூறு கோடி மதிப்பில் கட்டப்பட்ட பள்ளிப்பாளையம் மேம்பாலமானது இன்னும் திறக்கப்படாமல் உள்ளது. ஏன் திறக்கப்படாமல் உள்ளது? இதில் வந்து அரசியல் தலையீடு உள்ளதா, இதில் அரசியல் உள்நோக்கம் உள்ளதா என்பது குறித்து பல குற்றச்சாட்டுகளை வந்து சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் முன்வைத்தார்கள். களத்தில் இருந்து தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி கோவிந்தராஜ். பள்ளிப்பாளையத்தில் உள்ள மேம்பாலமை கூடிய விரைவில் திறக்க வேண்டும் என்றும் பள்ளிப்பாளையம் மக்களின் கோரிக்கைகளை அரசு செவிசாய்க்க வேண்டும் என்பதை மக்களோடு Jaya Plus வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.